அன்னபூர்ணி திரைப்பட விஷயத்திலும் விஸ்வரூபம் திரைப்பட விஷயத்திலும் கூத்தாடிகள் போட்ட இரட்டை வேடத்தை இந்த காணொலியில் காண்போம். திரைப்படங்களுக்கு எதிர்ப்பு வரும்போது கருத்துரிமைக்கு ஆபத்து என்றெல்லாம் கதறுகிற போராளிகள் இரட்டை வேடம் போடுகிற அயோக்கியர்களாகத்தானே இருக்கிறார்கள். இந்துக்கள் பக்கமிருந்து எதிர்ப்பு வந்தால் ஒரு நிலை, முஸ்லிம்கள் பக்கமிருந்து எதிர்ப்பு வந்தால் ஒரு நிலை. இந்த கேனத்தனத்திற்கு இடதுசாரிகளும் விதிவிலக்கல்ல, பகுத்தறிவு பேசுகிற தீக்க ஆசாமிகளும் விதிவிலக்கல்ல. போலி கருத்துரிமை பேசுகிற ஒவ்வொரு நபரின் யோகியதையையும் தனித்தனியாக பார்ப்போம். இன்றைக்கு அன்னபூர்ணி திரைப்படத்திற்கு எதிர்ப்பு தெரிவிப்பவர்களில் எத்தனை பேர் சில மாதங்களுக்கு முன் வெளியான புர்கா திரைப்படத்திற்கு எதிர்ப்பு வந்தபோது தங்கள் எதிர்வினையை காட்டினார்கள்? ஒருவரும் காட்டவில்லை என்பதுதான் உண்மை. இந்த லட்சணத்தில் கருத்துரிமையை எங்கே காப்பாற்ற? கமலின் விஸ்வரூபம் திரைப்படத்திற்கு எத்தகைய எதிர்ப்பு இருந்தது என அனைவருக்கும் தெரியும். அந்த சமயத்தில் கி. வீரமணி ஒரு அறிக்கை விட்டார். அதனை வாசித்தால் கருத்துரிமை விஷயத்தில் கூத்தாடிகளோடு கி. வீரமணியும் போட்டி போட்டுக்கொண்டு இரட்டை வேடம் போட்டார் என சொல்லலாம். விஸ்வரூபம் திரைப்படம் முஸ்லிம்களால் எதிர்ப்புகளை சந்தித்த போது கி. வீரமணி விடுத்த அறிக்கையை கேட்போம், பார்ப்போம். 24/1/2012 நாளன்று விடுதலையில் வந்தது. நண்பர் கமலஹாசனின் விஸ்வரூபம் திரைப்பட பிரச்சனை, இரு சாராருக்கும் நமது அன்பு வேண்டுகோள் என்கிற தலைப்பில் கி. வீரமணி விடுத்த அறிக்கை. அனைவராலும் உலக நாயகன் என்று அழைக்கப்படும் பெருமைமிகு நடிப்புத்துறை கலைஞர் திரு கமலஹாசன் அவர்கள் தமிழ்நாட்டின் அரிய கலைச்செல்வம் ஆவார். சிறு வயதிலிருந்து இன்று வரை வளர்ந்துள்ள ஒப்பற்ற கலைத்துறை மாற்றுச் சிந்தனையாளர், மனிதநேயர், பகுத்தறிவாளர். அவர் பல வகையில் புதுமையை புகுத்த எண்ணுபவர். எனவே எதிர்ப்பு காட்டுவது பழமையையே கெட்டியாய் பிடித்துள்ள நம் நாட்டவருக்கு இயல்பேயாகும்.
அவரது விஸ்வரூபம் என்ற திரைப்படத்திற்கு இஸ்லாமிய சகோதரர்களையும் அவர்களது உணர்வுகளையும் சங்கடப்படுத்துவதுமான காட்சிகள் இருப்பதாக கூறி ஆங்காங்கு இஸ்லாமிய சகோதரர்கள் ஆர்ப்பாட்டம் நடத்துவது சம்பந்தமாக நமது அன்பான வேண்டுகோள். இரு சாராரும் சந்தித்து தங்களது உணர்வுகளை ஒருவருக்கொருவர் பரிமாறி புரிந்து கொண்டு நட்புறவும் பல்வேறு சமூகத்தவர்கள் கலைஞர்களுக்கு இடையே நல்லிணக்கமும் ஏற்படும்படி செய்வதுதான் சரியானதாக இருக்க முடியும். அடிப்படையில் நடிகர் கமலஹாசன் அவர்கள் ஒரு முற்போக்கு சிந்தனையாளர். யார் மீதும் வெறுப்பு கொள்பவர் அல்லர். எனவே அவரது திரைப்படத்தில் தெரிந்தோ தெரியாமலோ புரிந்தோ புரியாமலோ இடம்பெற்றுள்ளதாக குற்றச்சாட்டு கூறப்படும் நிலையில் இஸ்லாமிய சகோதரர்கள் மட்டுமல்ல, அவர் ஈடுபட்டுள்ள கலைத்துறை திரையரங்க உரிமையாளர்கள் அனைவரது நல்லெண்ணத்தையும் பேராதரவினையும் பெற வேண்டியவர். இன்று அவர் விடுத்துள்ள உருக்கமான அறிக்கையை பற்றியும் இஸ்லாமிய சகோதரர்கள் சிந்திக்க வேண்டும். பேசி தீர்வு காண முடியாத பிரச்சனையாக இது ஆகக்கூடாது. பல கோடி பல கோடி ரூபாய் முதலீடு என்பதை விட முக்கியம் பலதரப்பு மக்களின் ஆதரவு என்ற முதலீடு முக்கியம். எனவே இஸ்லாமிய சகோதரர்கள் உடனே உணர்ச்சி வயப்பட்டு ஆர்ப்பாட்டங்களில் ஈடுபடாமல் பிரச்சனையை ஒருவருக்கொருவர் பேசி தீர்ப்பதோடு சமூகத்திலும் சட்டம் ஒழுங்கு பிரச்சனைக்கு இடமின்றி நடந்து கொள்வதே அவசர அவசியம். இரு தரப்பினருக்கும் நமது அன்பு வேண்டுகோள் இது என்பதாக இருந்தது கி. வீரமணியின் அறிக்கை. அப்பப்பா, எவ்வளவு பவ்யம் கி. வீரமணியின் அறிக்கையில்! இவ்வாறாக வளவலா கொலகொலா அறிக்கை விடுவதற்கு அறிக்கை விடாமலே இருந்திருக்கலாம். மான மரியாதையாவது மிஞ்சி இருக்கும். இதேபோல் இந்துக்கள் ஒரு படத்திற்கு எதிர்ப்பு தெரிவித்தால் இப்படித்தான் வளைந்து குலைந்து நெளிந்து அறிக்கை வருமா? இப்படிதான் கெஞ்சி கூத்தாடி மன்றாடி படத்தை எதிர்ப்பவர்களையே காப்பாற்றும் வண்ணம் மானங்கெட்டத்தனமாய் அறிக்கை வருமா? சுயமரியாதை இல்லாமல் இப்படியொரு அறிக்கை விடுகிறோமே என கி. வீரமணி வெட்கப்படவில்லை. கி. வீரமணியாவது மானங்கெட்டத்தனமாயாவது இப்படி ஒரு அறிக்கை விட்டார். ஆனால் திரைத்துறையை சார்ந்தவர்கள் இப்படி கூட ஒரு அறிக்கை விடவில்லையே. சினிமா நடிகன் திரைப்படத்தில் இரட்டை வேடம் போட்டால் ரசிக்கலாம். நிஜத்தில் இரட்டை வேடம் போட்டால் மகா வெட்கக்கேடாய் போகும். இரட்டை வேடம் போட்டுக்கொண்டு கருத்துரிமை பேசுகிறவன் படைப்பாளியாக இருக்கவே லாயக்கில்லாதவன்.
இறுதியாக கருத்துரிமை விஷயத்தில் திராவிட திடல் செய்த மற்றொரு மோசடி ஒன்றை பார்ப்போம். 2006ஆம் ஆண்டு தி டாவின்சி கோட் என்கிற ஆங்கில தமிழ் டப்பிங் படம் வெளியானது. இத்திரைப்படத்திற்கு கிறிஸ்தவர்களிடம் இருந்து கடுமையான எதிர்ப்பு கிளம்பவே, இந்துக்களிடம் பகுத்தறிவை காட்டி பராசக்தி படத்துக்கெல்லாம் வசனம் எழுதிய கருணாநிதி, கிறிஸ்தவர்கள் மனம் புண்பட்டுவிடக்கூடாது என்று தடை செய்ததுதான் மிக மோசமான முரண்பாடு. பெரியார் மண்ணான தமிழகத்தின் வழக்கம் என்னவென்றால், சிறுபான்மை சமூகம் ஒரு படைப்பை எதிர்த்தால் ஒரு பயலும் வாயை திறக்க மாட்டானே. அப்படிதான் தி டாவின்சி கோட் திரைப்பட தடைக்கும் ஒருவரும் வாய் திறக்கவில்லை. பகுத்தறிவு பேசுகிற திக ஆசாமிகளும் வாய் திறக்கவில்லை. ஆனால் பாருங்கள், ரகசியமாக தங்களின் திராவிட திடலில் போட்டு தி டாவின்சி கோட் திரைப்படத்தை பார்த்தார்கள். ஆனால் அப்படத்திற்கு தடை விதித்த போது மௌனியாக இருந்தார்கள். இது எவ்வளவு மோசமான பித்தலாட்டம்! எதிர்ப்பாளர்களின் மதம் பார்த்து கருத்துரிமைக்கு குரல் கொடுப்பவனால் கருத்து சுதந்திரம் எப்படி வாழும் என்கிற அறிவில்லாமலே வாழ்பவர்கள் படிப்பாளிகளா?